அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. Yay, very good. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. Very good. சரியான கிளாப் பண்ணுங்க. Very good. One, two, three, four,
Five, six.
five, seven, eight, nine, ten. Yay, very good. One, one, ஒன்று, ரெண்டு, மூணு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. Yeah, very good.
குட்டாசே பாப்பா. அப்பா. ஐயோ, காது வலிக்குதே.
ஒன்பது, பத்து,
ஹாய்.
ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, ஒன்பது,
நமது கடமை. Hi brother, good morning. எப்படி இருக்கீங்க? Thank you, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
பத்து, எட்டு, எட்டு,
சாப் சாப்பிட்டாச்சு பிரதர், தோசை. நீங்க சாப்பிட்டீங்களா? ம் முடியெல்லாம் கண்ணம்னு பறக்குது. ஓகே, புதுசாக வரீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்க. வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சௌமியாப்பா, நீங்க எங்கேருந்து பேசுறீங்க? எந்த ஊரு நீங்க? நாங்க மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. எங்க போறா? சேர் தோ வெளில கிடக்கு. ரெண்டு சேருமே வெளில தான் கிடக்கு. தேனி மாவட்டமா?
என்னோட தாத்தா.
ஓகே. இதோ இருக்கு பாரு, மேல இருக்குது, தெரியலையா? இதோ இருக்கு. இந்த சாமி ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஹாய், நாங்க இப்பதான் கிளம்பியிருக்கோம் ஊருக்கு. ஹாய் சொல்லிட்டு போ. ஹாய் சொல்லு. உங்க அப்பா என்னடி எல்லாத்தையும் அள்ளி க- கழுத்துல போட்டு விட்டு.
நடந்தது ஊருக்கு போகணும். பாய்மா, ரெண்டு பேருக்கும் பாய். பாப்பா வந்து பாப்பா வாடி.
ஹாய் ஹாய் சொல்லு பாப்பா. ஹாய் ஹாய் சொல்லு பாப்பா. பாப்பா ஹாய் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லிட்டு வா. பாய் பாய் பா
பாய். நாங்க கிளம்புறோம், பை.
பாய்.
அவங்க விளையாட போறாங்கப்பா.
ஊருக்கு விட்டணும். பாய்.
சீர்காழியில் எனக்கு ஒரு தோழி இருக்காங்க. அவங்க பார்க்க வரும்போது உங்களையும் சந்திக்கிறேன். அப்படியா? எந்த ஊர் சீர்காழியில? பாப்பா நீ அந்த முனைக்கு போனீங்கன்னா கீழே விழுந்துருவ. அவளை போக சொல்லாத, கீழே விழுந்துரும். பாப்பா. தங்கம் பெயர். அவங்க பேர் தங்கம்மா? யூடியூப் ஃப்ரெண்டா என்ன? ஆமாடி. ஓ அம்மாடி, இடம் சூப்பர். இது எங்க கொல்லை பக்கம், வெறும் காடு தான் இருக்கும். ஐயோயோ, இது எங்க வாசப்பக்கம். இதுதான் எங்க வீடு.
நாய் திங்குது திங்குது வந்துவாங்க திங்குது வச்சா அப்படியே வாயில வச்சுமா.
C C C C. வா, டிராயரை கட்டிக்க வா. ஹாய், யாரும் அஞ்சு பேர் இருக்கீங்க, வாங்க வணக்கம். பாப்பா இங்க வாயா. பேச பாப்பா வா. தர்கா, தர்கா பக்கம்னு சொன்னாங்க. உங்க பையன் பாப்பா பேர் வந்து சௌமித்ரா, தமிழ் மித்ரா, ரெண்டு பொண்ணு எனக்கு.
நல்லாவே இல்லை.
தர்கானா தர்கானா அந்த
நான் ஓடிடுறேன் அம்மா. ஓடுங்க. நான் நான் லிஃப்ட்டுக்கு போட்டுக்கிட்டேன்.
ம் அது எப்படி சொல்றது தெரியலையே.
நான் லிஃப்ட்டுக்கு போட்டுக்கோங்க. ஓடுமா
முஸ்லீம்லாம் ஓதுவாங்களே அந்த இடம் தானே சொல்றீங்க தர்கான்னு? அவங்க சேனல் ஏ மாட்டு வண்டி பசங்களா? அப்படியா? இங்க சேனல் வச்சிருக்காங்களா? ஏய் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது. ஒரு மூஞ்சிலாம் காமிச்சிட்ட பாரு.
அம்மா, என்ன மூஞ்சியே காமிக்கல.
மாட்டு வண்டியா? சரி ஏ ஐ பொண்ணு இல்லை, ட்ரெஸ் எல்லாம் கட்டி இங்க பாரு, அடிச்சு போட்டுருவோம் அம்மா அப்புறம். அப்படியா? தர்கா பக்கம்னா இங்க கொள்ளிடமுக்குட்டில் இருக்கு. இங்கதான் ஒரு தர்கா இருக்கு. வேற எங்க இருக்கு? சீர்காழி தர்கா. ஆமா, கொள்ளிடமுக்குட்டில் இந்த சைடு சிதம்பரம் போற சைடுல இருக்கு. மாட்டு வண்டி பசங்களா? Okay okay okay. கழட்டு.
மாடு வருது மாடு.
ஏன்? சரி மூஞ்ச காமி, மூஞ்ச காமி, வா வா, மூஞ்ச காமி. அங்கே போகணுமா? சரி வா, இரு இரு. போ போ, பைப்புக்கு போ. ஆமாம், அந்த சிதம்பரம் ரூட் ரூட் சைடு இருக்கு, அந்த பக்கம் தான் போகணும். போ. ராவும் பகலெல்லாம் ஒன்ன நினைக்கிறேன். இங்க வா பாப்பா, இரு வரேன். இந்த ட்ரெஸ் போ. ஆமா, அந்த சைடு தான் இருக்கு. அங்கதான் நாங்க பாப்பாலாம் ஆஹ் சோகமா இருந்துச்சு, ஏதாச்சும் பயந்துருச்சு அப்படின்னா அங்கதான் கூட்டிட்டு போவோம். அவங்க ஒர்க் பண்றாங்கப்பா. தங்கா பெரண்டுற போது இங்க பாரு. கீழே இறங்கு, நீ பஸ் கீழே இறங்கு, பாப்பா இருக்கு கீழே. ஏன் மெண்டல் உங்களுக்கு வேற வேலை இல்லையா? ஒவ்வொரு லைவா அப்படியே அலையிறதா உங்களுக்கு வேலையா என்ன? மெண்டலாமே, மெண்டல்லாம் இப்படிதான் இருக்குமோ? பரவாயில்ல விடுங்க, உண்மையை சொல்லிட்டீங்க. உண்மையை சொன்னதுக்கு ரொம்ப நன்றி அந்தோணி சாமி. பாப்பா இங்க பாரு, சவு பெரிய பிள்ளை கீழே இருக்க. ஃபேமிலியே பாருமா லூசு. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா, கண்டிப்பா பாக்குறோம். காலைல சமைச்சாச்சு, கொஞ்சம் சாப்பிட்டுட்டோம். வேலை செய்ய முடியல. காலைல வேலை செஞ்சது தானே, சரி செய்வோம் மூலமா செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாச்சு. சாதம் வடிச்சாச்சு, குழம்பு மட்டும் தான் வைக்கணும். சரி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. இப்பதான் சாப்பிட்டு முடிச்சோம். காலை சாப்பாடு தோசை. நமது கடமை இருக்கீங்களா? குட்டாசே தலை வர இருக்குது.
மித்ரா மித்ரா உண்டியல்ல எடுக்காத, பாப்பா காசு எடுத்து வாயில போட்டுருவான். சொல்லுங்கள், சொல்லுங்க பிரதர், சாப்பிட்டீங்களா நீங்க? சொல்லு லூசு. சொல்லுங்க பைத்தியம்.
அம்மா அம்மா இங்க தட்டு வரேன்.
கேள்வி கேட்டதுக்கு பதில். அதான் சொன்னனே அவங்க ஒர்க் பண்றாங்கன்னு.
ஏ என்ன
சௌமித்ரா, மித்ரா, தமிழ் மித்ரா, கீழே இறங்கு முதல்ல. பெல்ட் அடிக்க போறீங்க பாரு இப்ப. ஓகே ஓகேப்பா. ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு ஒரு லைக் போட்டிருந்தீங்க, யாரு லைக் எடுத்தது? தங்கா பிறண்டுரும் பாப்பா. மித்ரா நீ இறங்க மித்ரா. ஹாய் ஹலோ, வாங்க வாங்க, வணக்கம். பைத்தியமா? வேற ஒர்க் இல்லையா மெண்டல்? இல்ல இல்ல பைத்தியம், மெண்டல் லூசு பைத்தியம் எல்லாம் ஒண்ணுதான். என்ன சாமி எங்க போற? அம்மா கடவுளே, உட்கார விடுறது கிளப்பு. கெட்ட போ சௌமித்ரா, நீ போ, நீ போய் ஹோம் ஒர்க் இருந்தா இருக்கா.
போத்தா கோலாங்க.
ரொம்ப ஓடி அந்தாண்ட உட்கார, நீ விளையாடுறா. சின்ன பிள்ளை தானே, நீ தான் பெரிய பிள்ளை, சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்கிற. இரு மிஸ்ஸுட்ட வரேன். மித்ரா இந்த சைடு பிறண்டுரும் மித்ரா. அவ கம்முன்னு தானே உட்காந்துருக்கா. போடி அந்தாண்ட.
காசு வச்சுக்கணே,
சிரிப்பு போறா. காசு வச்சிருந்தா என்ன பண்றது? ம் நமது கடமை.
ஐஸ் வாங்கிக்கோனே ஐஸ்.
நான் தான் பைத்தியம் பிடிச்சதெல்லாம் இப்பதான் வருது போல. அரை அரை மெண்டல் அரை வெக்காடு எல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
ஏ பா ஏடி அக்கா, நம்ம காசு கட்டும். நான் சொக்கா கட்டுமா? சொக்கால இனிமே வச்சிடலாமா? சொக்கா
ஒண்ணுமே இல்லை. நான் தான் நான் தானா என்ன? நான் தான் அந்தோணி சாமி அண்ணா சொல்லுங்கள்.
அக்கா ஆட்டல. சரி அக்கா கம்முனு உட்காந்து.
சரி வாங்க, மூணு பேர் இதுல உட்காந்துக்குவோம்.
ஆ ஆ ஏய் வாடி கண்ணில அக்கா.
ஆனா உடஞ்சிச்சுன்னா கேட்கக்கூடாது.
அம்மா நீ மட்டும் பேசி உட்காந்துருக்கோம், நாங்க மட்டும் சின்னதுல உட்காந்துருக்கோம் தெரியுமா?
சிச்சி சிச்சி சி குச்சி குச்சி சி.
போதும் டான்ஸ் ஆடுங்க.
டான்ஸ் ஆடுவா.
ஒர்க் இல்லையா உனக்கு? இல்லப்பா ஒர்க்கெல்லாம் இப்போ தப்பா முடிச்சேன். அந்த அப்புறமா சாப்பிட்டுட்டு பாத்திரம் கழுவுறதுக்காக எடுத்து வச்சிருக்கோம், கழுவணும். எவ்வளோதான் காலையிலேருந்து வேலை செய்யறது, அதனால ரெஸ்ட்டு. எந்த ஊர்? நாங்கள் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி. இல்லை போதும் நிறுத்துங்கடா சிரிப்ப. அதே உடஞ்சிரும் அந்த மாதிரி பழம் உடஞ்சிரும் பாப்பா.
ஹலோ குழுவ தர்க்கு புழுவ
வேலை இருக்கு செய்யணும். திருநெல்வேலி வருவியாவா? ஆஹா அங்கெல்லாம் வரமாட்டோம்ப்பா. சரி போ, சிரிக்காத. நோ திருநெல்வேலி. எங்க ஊர்லயே திருநெல்வேலி அல்வாலாம் இருக்கு, கிடைக்குது, இப்பயே கிடைக்குது, இங்கேயே வருது. அதனால அங்க யாரும் வரமாட்டோம்.
வண்டி போகுதா? வண்டி போகுது.
ஃபேமஸே எங்க அல்வா தானே.
துக்காய் துக்கா துக்காய் துக்கா. ஐயோ
தங்கம் கீழே இறங்கு தங்கம். சாமி.
ஆய் விட்டு சமைச்ச சுத்துல வழி.
அப்படியா? பைத்தியம்னா அப்படிதான்ப்பா இருப்பாங்க, உங்களுக்கு தெரியாதா?
ரெண்டு பேரியா உட்காந்து உட்காந்துறியா? தட்டிட்டு போயிரு.
தங்கம் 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 கையை நசுங்க போது பாருப்பா. மித்ரா கையை நசுங்கிடு மித்ரா. நீ போய் தெரு பக்கம் உள்ள வா, கதவை தா சாத்திட்டு வாயா, நாய் உள்ள வந்துரும், ஓடு. வா, நான் போயிட்டு வரேன். கீழே மட்டும் விழுந்துட்டீங்கன்னா நான் கொண்டு போடுவோம் உங்களை.
ஜிக்க பும் பும் ஜிக்கு கும் பும் ஜிக்க ஜிக்க பும் பும் ஜிக்க பும் பும்.
கீழே இறங்கி நில்லு, கீழே இறங்கி நில்லு. தங்கம் பிறண்டுடும் இந்த பாரு, கட்டை பிறண்டுரும் சொல்லிட்டேன். சொல்லவா? என்ன சொல்லவா?
ஜிக்க பும் பும் ஜிக்க பும் பும் ஜிக்க பும் பும் ஜிக்க பும்.
ஐயோ ஆல்ரெடி பூட்டி தான் இருக்கா, நான் தான் லூஸ் மாதிரி சொல்லிட்டு நிக்கிறேன் போல இருக்கு. ராவும் பகலெல்லாம் உன்னை நினைப்பேன். தனியா பார்த்துத்தான்.
கொடு அம்பலம் உன்னழகும் என்னழகும். ஆன்சர் சொல்லணுமா? என்ன கேட்டீங்க? ஆன்சர் சொல்லணும். நித்யாஸ்ரீ ஹாய் ஹாய், வாங்கம்மா சிஸ்டர், வணக்கம். எப்படி இருக்கீங்க சிஸ்டர்? நல்லா இருக்கீங்களா? Thank you, லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. புதுசாக வரீங்கன்னா வீடியோஸ்லாம் பாருங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. எங்கே வரட்டா? நீங்கள் ரெகுலராக லைவுக்கு வந்தால் போதும், ஓகேவா? அதுக்கு மட்டும் வாங்க. Reema hi Reema, how are you? எப்படி இருக்கீங்க ரீமா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? நீ தான் சொல்லணும், நான் என்ன சொல்ல? ம் ரீமா எப்படி இருக்க? ஏன் லைவுக்கே வர மாட்டேங்கிற? என்னாச்சு? நீ ரொம்ப பிஸி ஆயிட்ட. ஹாப்பி ஓணம் நல்வாழ்த்து. Thank you Reema, happy Onam பண்டிகை. நான் பண் பண்றேன்க்கா. ஓகே நித்யாஸ்ரீ, ரொம்ப நன்றிடா. சார் லைக் பண்ணாம இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. ரெண்டு லைக்லேயே நிக்குது. என்னாச்சு அந்தோணி சாமி கிளம்பிட்டீங்க? நீங்க என்னைக்கு லைவ் வீடியோ போடுவீங்களா? டெய்லி லைவ் போடுவீங்களான்னு கேக்குறீங்களா? டெய்லி தான் போடுறேன். இப்போ கொஞ்ச நாளா லைவ் போக மாட்டேங்குது. ஒரு மூணு நாளா சரியா லைவ் ரெகுலரா போடல, ஒரு ஒரு வாரத்துக்கு. அதனால லைவ் ரெகுலரா போடலைங்கிறதுனால வியூஸ் போக மாட்டேங்குது. யூடியூப்காரங்க நோட்டிஃபிகேஷன் யாருக்கும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அதனால இங்க தோசையும் சட்னியும். ஏண்டா?
ரொம்ப நாளா சாப்பிடவே
ரொம்ப நாளா சாப்பிடலையா? ரொம்ப நாளா சாப்பிடலன்னா நல்லது தானே. அப்புறம் நல்லா இருக்காங்க ரீமா, விளையாடுறாங்க. இன்னைக்கு லீவு வேற, மூணு நாள் லீவு எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. கஷ்டமா இருக்கும். பிள்ளைங்களை வச்சுட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆஹ் வீடு வீட்டு வேலை செய்யறதுக்கே கரெக்டா இருக்க மாதிரி இருக்கும். என் பொண்ணு அரிசி கேக்குது, அரிசி திங்க கூடாது பாப்பா அப்படிங்கிறேன். அதுக்கு அவங்க சொல்றாங்க, நான் ரொம்ப நாளாவே அரிசி திங்கலம்மா, இன்னைக்கு குடுமா அப்படின்னு கேக்குறாங்க. அரிசி தான் நிறைய திங்கும் என் பொண்ணு. இன்னொரு ஆள் யாரோ இருக்காங்க, யாருன்னு தெரியல, பேசக்கூட மாட்டேங்கிறாங்க. நித்யாஸ்ரீ இருக்கியாமா? என்னன்னே தெரியல, லைவே போக மாட்டேங்குது. நம்ம சேனலுக்கு லைவ் தான் சப்போர்ட்டு, வீடியோஸு ஷார்ட்ஸ் எல்லாம் சப்போர்ட் கிடையாது. ஆமா, அரிசி சாப்பிடக்கூடாதுதான். ஆனா அது எப்படி கத்துக்குச்சுன்னு தெரியல. அரிசி நிறைய திங்கும், அள்ளி அள்ளி வாயில போட்டுக்கும் அப்பப்ப. ஸ்கூல் முடிச்சு வீட்டுக்கு வந்ததுமே அரிசி தான் கேட்கும். ஆனா இப்ப அப்படிலாம் கேட்கறது இல்ல. அதனாலதான் இப்ப வாங்குறா. நான் ரொம்ப நாளா அவ அரிசி திங்கவே இல்லை, நீ இப்ப அரிசி கொடு அப்படின்னு கேக்குது என்கிட்ட. அதுவும் ரேஷன் அரிசி தான் சாப்பிடும். இந்த சின்ன நம்ம வீட்டுல சமைக்கிற அரிசியெல்லாம் சாப்பிடாது. கடையில வாங்குற அரிசிலாம் ரேஷன் அரிசி தான் சாப்பிடுவா. சாப்பிடக்கூடாதுதான், அது தெரிய மாட்டேங்குது. பெரிய பிள்ளை ஆக ஆக விட்டுடும்னு நினைக்கிறேன். ஆனா முன்னாடிக்கு இப்ப கம்மியாக தான் சாப்பிடுது. ஹாய். மாமா உனக்கு ஒரு தூது விட்டேன். குட்டாசே என்ன சாமி அங்கேயும் ஏய் ஏய் பாப்பா போறேன்.
எந்த ஊரு குறத்தி நீ? வெறும் மணிலாம் குறத்தி மணி மாதிரி நம்ம கான் போட்டுருக்க. பாசே இங்கே பாரு.
அந்த பால் பந்து
என்னது?
வந்து மாதிரி ஐஸ் கட்டி இருக்குல்ல, அந்த பால் அந்த பால் மாதிரி.
எங்க இருக்கு ஐஸ் கட்டி? அது உள்ள இருக்காதா? அது ஐஸ் கட்டி அப்படியே உறைஞ்சு போய் நிக்குது, எடுக்கவே முடியாது. அது கொஞ்சம் இதானதுக்கு அப்புறமா தான் எடுக்க முடியும். கரைஞ்சதுக்கு அப்புறம்
ஆ
எடுக்க முடியாதுடா.
எடுத்துக்கிட்டோமா?
சாமி எடுக்க முடியாதுன்னு சொன்னா விடு.
அம்மா எனக்கு முடியுமா?
ம்ஹும்.
அம்மா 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 வா வா ஓகே.
எடுக்க முடியாதே. பாக்குமா பாக்குமா? ஓ குட்டாசே,
ஆமா தொட்டு
தொட்டு பார்த்தாலே எடுக்க முடியாது. பாக்குறியாப்பா? எடுக்க முடியாதா பாரு. லைட்டா லைட்டா ஆட்டி பாரா. லைட்டா ஆட்டே எடுக்க முடியல பாத்தியா? அது கொஞ்சம் லைட்டா குறும். இல்ல லேட்டா போய் எடுப்போம். அப்படியே இருக்கட்டும். வா. ஹாய், யாரு மூணு பேர் மட்டும் இருந்துட்டே இருக்கீங்க? யாரும் டீ குடிக்கூடாது நீலாம்.
மொட்டிமா
இப்பதான் சாப்பிட்டேன், நான் மட்டும் தான் குடிக்கணும்.
ஆ நானும் குடிப்பேன்.
அக்கா பாப்பா கூப்பிடு போறேன் நாளைக்கு. ஆத்திலே நீ குளிக்க.
கறி.